நான் உங்களை சில கேள்வி கேட்கலாமா?
ப்ளீஸ்.
நீங்க பிறக்கும் போது உங்களால நடக்க முடிஞ்சுதா? பிறக்கும் போது நடக்க முடிஞ்சுதா?
பிறந்த உறந்த கேக்குறீங்களா? ஏன் இல்ல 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 இல்ல
இல்ல. எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு, பேச ஆரம்பிக்கிறதுக்கு, மூத்திரம் மலம் உங்களுக்கு கண்ட்ரோல் வரதுக்கு?
Four five years four to five years.
Four five years ஆச்சு. சோ நம்ம பிறக்கும் போது எல்லாருமே மாற்றுத்திறனாளியா பிறக்கிறோம். Is that right or wrong?
Yeah,
Yes.
பிறக்கும் போது எல்லாருமே
So பிறக்கும் போது we are all disabled. We are all dependent on the parent to take care of us. எத்தனை பேர் வந்து லைஃப்லயே ஒரு நாள் கூட மாற்றுத்திறனாளியா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க சாகர வரைக்கும்?
டெஃபினட்டா அவங்க வயசாகும் போது நடக்கலாம். இல்ல
அட் எனி பாயிண்ட் அவங்க வந்து அப்படி இருப்பாங்க. இது இங்க வந்து கண்ணாடி போட்டுக்கிறவங்க நிறைய பேர் ஆயிண்டே வராங்க, because most of us are looking at the phone and the computer, கரெக்டா? சோ அவங்க வந்து கண்ணாடி போட்டு இருக்கிறவங்க டிசபிலிட்டி இருக்கிறவங்களா? பார்வை பர்ஃபெக்டா இல்ல, பார்வையில ஒரு கோளாறு இருக்கு. There is a disability, impairment of vision. ஓ, கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே டிசேபிள்டு கேட்டகரியில வந்துட்டோமா இல்லையா? அப்போ இன்னொரு மாற்றுத்திறனாளிய பார்த்து நம்ம வந்து குறைவா பேசுறதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கு?
ரைட்.